வயிற்றுப் பகுதியில் உள்ள சதையை குறைத்து தட்டையான வடிவமைப்பை பெறுவதற்கு மிகவும் உகந்த ஒரு பயிற்சி பிளாங்க் என்பதாகும். இந்த உடற்பயிற்சி உங்கள் மைய மற்றும் கீழ்வயிற்றை வலுப்படுத்த சிறந்த பயிற்சியாகும். இந்த பயிற்சிகள் உங்கள் இடுப்பு, கீழ் முதுகு மற்றும் வயிற்றை பலப்படுத்துகிறது மற்றும் உடல் சமநிலையை மேம்படுத்துகிறது. இதை செய்வது மிகவும் எளிதானது. குறிப்பாக இதை செய்வதற்கு உடற்பயிற்சி கூடமோ, பிரத்யோகமான இடமோ அல்லது குறிப்பிட்ட பொருளோ தேவையில்லை. உங்கள் தோள்பட்டை, முதுகெலும்பு மற்றும் பின்னங்கால்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்குமாறு பார்த்துக் கொள்ளவும். இதை எப்படி செய்வது என்று உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும் வேளையில் எவ்வளவு நேரம் செய்ய வேண்டும் என்பதில் நீங்கள் குழப்பமாக இருக்கலாம். 10 வினாடிகள் முதல் ஒரு நிமிடம் வரை செய்யலாம் என்கிறார்கள் வல்லுநர்கள். ஒரே முறையில் 60 வினாடிகள் வைத்திருக்க முடியவில்லை என்றால் செட்டுக்கு 20 வினாடிகள் விதம் 3 செட்டுகளாக பிரித்துக் கொள்ளலாம். மிகக் குறைந்த நேரமே செய்யும் உடற்பயிற்சி என்பதால் நாம் பிஸியாக இருக்கும் நாட்களில் கூட இதை செய்ய முடியும். ஒரு நிமிடம் வரை உங்களால் இந்த பயிற்சியை செய்ய முடிந்தால் சற்றே அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லலாம். அதாவது கைகளை மடக்காமல் நேராக வைத்துக் கொண்டு செய்ய வேண்டும். இதையும் ஒரு நிமிடம் வரை தொடர்ந்தோ அல்லது 3 சுற்றுகளாக பிரித்துக் கொண்டோ செய்து பாருங்கள். மொத்தத்தில் 5 நிமிடத்திற்குள் இந்த பயிற்சியை உங்களால் முடிக்க முடியும். உண்மை என்னவென்றால், பயிற்சி தொடங்கிய 2 நாட்களில் இருந்தே இதன் பலன் உங்களுக்கு தெரிய வரும். தொப்பை கொழுப்பை எரிக்கவும் உங்கள் உடல் வலிமையை மேம்படுத்தவும் பிளாங்க் உடற்பயிற்சி சிறந்த வழியாகும். நீங்கள் உடற்தகுதி பெற விரும்பினால் உங்கள் அன்றாட அட்டவணையில் இந்த பயிற்சியைச் சேர்த்துக் கொள்ளுங்கள். உங்களின் கருத்துக்களை கமெண்டில் சொல்லவும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். ஆரோக்கியம், அறிவியல் மற்றும் விளையாட்டு சம்பந்தமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.